தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், எதற்கெடுத்தாலும் புலம்பாதீர்கள். என்ன பண்ணுவோன்னா, யாரை பார்த்தாலும் எங்கேயும் எந்த இடத்திலும் என்ன சொல்லுவோன்னா, நம்மிடம் உள்ள குறைகள், நமக்கு வந்த தோல்விகள், நமக்கு வந்த ஏமாற்றங்கள், நமக்கு வந்த ஆரோக்கியமின்மை, எதையோ நம்ம என்ன பண்ணுவோம்னா புலம்பிக் கொண்டே இருப்போம். இந்த புலம்புவதால் எந்த பயனும் இல்லை, நாம் ஆற்றலை இழக்கிறோம். இந்த புலம்பி புலம்பி என்ன ஆகும்னா, இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய ஆற்றல் முழுவதையும் எதிர்மறைக்கு, அதாவது நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறை ஆற்றலுக்கு கொடுக்கிறோம். அப்போ கொடுக்கும்பொழுது என்ன ஆகும், திருப்பியும் நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் புலம்புவது தவறு. அப்புறமா இன்னொன்று யோசிச்சு பாருங்களேன், இன்றைக்கு இருக்கும் வெற்றியாளர்கள், சாதனை படைத்தவர்கள் அத்தனை பேர்களுமே எத்தனையோ கஷ்டங்களுக்கு உள்ளானவர்கள். வேதனைகள், வலிகள், தோல்விகள் எத்தனையோ இருக்கும். அதையும் மீறி ஜெயித்தவர்கள் தான் சாதனையாளர்கள். யோசிச்சு பாருங்க, கிருஷ்ண பரமாத்மாக்கே எவ்வளோ கஷ்டம் வந்திருக்கு. இன்னைக்கு பரமாத்மா அப்படின்னு சொல்றோம். ராமர் 14 வருடம் காட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு, பாண்டவர்கள் எவ்வளோ காட்டில் வனவாசம் போகும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் நமக்கு என்னன்னு கேட்டால், அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். மகாபாரதமும் ராமாயணமும் பகவத்கீதையும் அதில் உள்ள கருத்துக்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளும் பொழுது என்னாகும்னா, இந்த புலம்புவதை தவிர்ப்போம். சாதனையாளர்கள், அதனால்தான் அவங்கெல்லாம் காவியத்தில் இடம் பிடித்திருக்கிறார்கள். அவர்கள் பெயர் எங்கெங்கேயோ. இன்னைக்கு ராமாயணம் படிக்காதவர்களே, ராமாயணம் தெரியாதவர்கள் இல்லை, மகாபாரதம் தெரியாதவர்கள் இல்லை, பகவத்கீதை பற்றி தெரியாதவர்கள் இல்லை. இது எதனாலன்னா, அதில் இருக்கும் விஷயங்களை நாம் பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். அவர்கள் பட்ட கஷ்டத்தை விட நாம் எதுவுமே கஷ்டப்படவில்லை. அப்போ என்ன இருக்கணும், பொறுமையோடு இருக்க வேண்டும். புலம்புவதால் பயனில்லை அப்படின்ற ஒரு புரிதல் வரணும். இதனால் நாம் புலம்புவதை தவிர்க்க வேண்டும். வெற்றியாளர்கள் பட்டியலில் நாமும் இருக்க வேண்டும் என்றால் சாதனை செய்ய வேண்டும். எதில் சாதனைனால் தியான சாதனை. தியான சாதனை செய்ய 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 என்னன்னு கேட்டால் இந்த குணங்கள் எல்லாம் மாறும். தொடர்ந்து தியானம் செய்வோம், ஞானம் பெறுவோம், புலம்புவதை தவிர்ப்போம். நன்றி.